சிரிச்சு சிரிச்சு வந்தா சாச்சம்மா தேவி டோய், சிரிச்சு சிரிச்சு வந்தா சாச்சம்மா தேவி டோய். எனக்கு தெரிஞ்ச இந்த வீட்டுக்குள்ள மாற்றமே இல்லாம வந்திருக்க ஒரு நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம சாச்சம்மா தேவி மட்டும்தான். வீட்டுக்குள்ள போயிட்டோம், வீட்டுக்கு வெளியே நடக்கிற சில பல விஷயங்களை பார்த்த வர கூட தனக்கான எந்த ஒரு விஷயத்தையும் மாத்திக்காம வீட்டுக்குள்ள வந்து நான் அதே வன்மத்தை தான் காட்டுவேன், எனக்குள்ள அதே பொறாமை குணங்கள் அப்படியே இருக்குது, நான் சௌந்தரமான எனக்கான வன்மத்தை காட்டிக்கிட்டே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு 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 சபதத்தை எடுத்து தான் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க நம்ம சாச்சம்மா தேவி. ஓகேவா? நேத்து நைட்லாம் பாத்தீங்கன்னா ஐயோ அவங்களுக்கான பொறாமை அப்படியே பொங்கி வருது, விட்டா காது மூக்கன்னு வந்துருமால அந்த அளவுக்கு பொறாமையை காட்டிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல எனக்கு சிம்பிளா ஒன்னே ஒன்று தான் சொல்லி ஆகணும். சாச்சம்மா தேவி டோய், உங்ககிட்ட ஒன்னே ஒன்று சொல்லவா, இதுக்கப்புறம் நீங்க பொறாமப்பட்டோ இல்ல பொங்கியோ வன்மத்தை காட்டியோ ஒண்ணு நடக்க போறது இல்லை. ஆல்ரெடி ஷோ முடிஞ்சு போச்சு. ஓகேவா? ஆல்ரெடி ஷோ முடிஞ்சு போச்சு. உங்களை ஏமாத்தி வீட்டுக்குள்ள பிக் பாஸ் வர வச்சிருக்காரு. ஏமாத்தி வீட்டுக்குள்ள வர வச்சு உங்களெல்லாம் வச்சு நாங்க டாஸ்க் நடத்துவோம், எண்ட் ஆஃப் the வீக்ல இங்க இருந்து ரெண்டு பேர் அங்க ஸ்வாப் பண்ணுவோம், அங்க இருந்து ரெண்டு பேர் இங்க ஸ்வாப் பண்ணுன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் உங்களை ஏமாத்தி வீட்டுக்குள்ள கூட்டு வந்திருக்காப்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு வீட்டுக்குள்ள டான்சிங் மராத்தான் ஒரு டாஸ்க் நடக்க போகுது. சேம் நான் சொன்ன மாதிரி 1v1 task தான் இல்லைன்னு சொல்ல, மாத்தி மாத்தி 1v1 fight பண்ணிப்பாங்க. இருந்தாலுமே இந்த டான்சிங் மராத்தான்ல ஏதாச்சும் கண்டென்ட் எடுத்து இதுல இருந்து அந்த டாப் 5க்கான எலிஜிபிள் கண்டஸ்டன்ட் எடுப்பாங்களா என்ன? அப்ப நல்லா டான்ஸ் ஆட தெரிஞ்சா டாப் 5ல போயிடலாமா என்ன? வாய்ப்புகள் கிடையாது. சரி ஓகே, இன்னைக்கு தான் டாஸ்க் அப்படி போயிட்டு நாளைக்கு அப்ப வேற லெவல்ல வச்சா அப்போ ஒரு நாள் டாஸ்க் வச்சு மக்கள் நாங்கெல்லாம் சேர்ந்து கஷ்டப்பட்டு ஓட்டுகள் போட்டு வெளியே அனுப்பின உங்களை ஈஸியா டாப் 5ல கொண்டு வந்துருமா? வாய்ப்புகளே கிடையாது. உங்களை சும்மா ஏமாத்தி இந்த டிஆர்பி காண்டி வீட்டுக்குள்ள கூட்டு வந்திருக்காங்க. அது தெரியாம நேற்று நைட்லாம் பார்த்து நம்ம சாச்சம்மா தேவி டோ உட்காந்து வன்மத்தை காட்டிட்டு இருக்காங்க. சரி ஓகே, எல்லாம் நன்மைக்கே, ஓட்டுகள் பயங்கரமா வரும். அந்த வகையில நேற்று நைட்ல இருந்து ஒரு சில பேருக்கு பயங்கரமான ஓட்டுகளும் வருது, ஒரு சில பேருக்கு ஓட்டுகள் பயங்கரமா டவுன் ஆயிட்டே இருக்குது. முக்கியமா ஒரு சில ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லி ஆகணும், எங்க அக்கா தான் டைட்டில் வின்னர்றான்னு சொல்லி பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஓட்டுக்கள் எங்கடான்னு சொல்லி எட்டி பார்த்தா ஓட்டுக்களை காணும் நண்பர்களே. நானும் தேடுறேன் தேடுறேன் ஓட்டுக்களை காணும். அருண் கூட ஓட்டை கடிச்சு வந்துட்டு இருக்காப்ல, இப்படியே அருண் கூட ஓட்டுக்களை ஓட்டை கடிச்சு வந்துட்டு இருக்காப்ல. இந்த வகையில எங்க அக்காக்கான ஓட்டுகள் எங்க போகுதுன்னு தெரியல, ஏதோ மாத்தி வேற எங்கேயோ போட்டுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். என்னன்னு சொல்லி மொத்தமா பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, உங்களுக்கும் நேற்று நைட் இந்த கண்டென்ட்லாம் பார்க்கும்போது சாச்சம்மா தேவி வந்து இன்னும் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்காங்கன்னு சொல்லி தோணுச்சுன்னா மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல போட்டு வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சார் இந்த ஓட்டு லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முதல் இடத்துல முத்துக்குமரன் தான் இருக்காப்ல. ஒரு 90,000 ஓட்டுகள், எனக்கு தெரிஞ்சு 1 லட்சத்தை தொட போறாப்ல. ஒரு 90,000 ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காப்ல. இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயத்த சொல்லி ஆகணும். இருக்கிற ஒரு முக்கியமான சீசன் அப்படிங்கறத நம்ம இதை வச்சே கண்டுபிடிச்சிடறோம். என்ன நல்லா தானே பேசிட்டு இருந்தா சடனா ஏன் அப்படி பேசுறேன்னா, ஐயா லாஸ்ட் சீசன்ல கடைசி வாரங்கள் நெருங்கும் போது அர்ச்சனாக்கான ஓட்டுகள் எவ்வளவு தெரியுமா? 3.5 லட்சம், 4 லட்சம், 2.5 லட்சம், 3 லட்சம்னு சொல்லிட்டு லட்சங்களே நின்று பேசிச்சு. ஆனா இந்த சீசன் மட்டும்தான் லட்சங்களா, ஐயோ அதுக்கு வேற பல பலாயிரம் செலவு பண்ண வேண்டியிருக்குமா, லட்சங்களா, இருங்க இருங்க வாரம் வாரம்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு லட்சங்களுக்குள்ளே வராங்க. இன்னைக்கு புதன்கிழமை இன்னும் 2 நாள்ல ஓட் லிஸ்டே க்ளோஸ் ஆயிரும். புதன்கிழமை வாரத்துல பாதி நாள் கடந்தாச்சு. 5 நாள்ல 3 நாள் கடக்க போறோம். 3 நாள் கடந்துமே 1 லட்சம் ஓட்டுகளை தொடர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்படுது. அப்போ இந்த சீசன் எவ்வளவு முக்கியா போயிட்டு இருக்கு அப்படிங்கறது நீங்களே யோசிச்சுக்கோங்க. நான் ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை நண்பர்களே, நீங்களே யோசிச்சுக்கோங்க அப்படிங்கிறதா சொல்றேன். முதல் இடத்துல முத்துக்குமரன் இருக்காப்புல ஒரு 90,000 ஓட்டுகள். கண்டிப்பா அந்த ஓட்டுகளுக்கு ஒரு டிசோன்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்தவரை டிசோ தான். ஏன்னா முதல் நாள்ல இருந்து பயங்கரமான உழைப்புகளை போட்டு ஒரு டாஸ்க் விடாம பயங்கரமா அவருக்கான எஃபர்ட் போட்டு இந்த கேம்ல ஆடிட்டு இருக்காரு. அதனால என்ன பொறுத்த வரைக்கும் முதல் இடத்துக்கு ஒரு டிசர்வான ஒரு பர்சன் தான். எந்த ஒரு இடத்துல நான் டிசர்வ் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். நான் இந்த சீசன் தான் இருக்கிறதுல ரொம்ப வேஸ்டான சீசன் சொல்லுவேன். அந்த வகையில இரண்டாவது இடத்துல யார் இருக்காங்கன்னா நம்ம சௌந்தர்யா அவர்கள் இருக்காங்க. முத்துக்குமரன் முதல் இடத்துல 90,000 ஓட்டுகள் எடுத்திருக்காப்புல. இரண்டாவது இடத்துல சௌந்தர்யா 45,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்புல. இது எப்படிப்பா இல்ல எப்படின்னு கேக்குறேன். பாதிக்கு பாதி ஓட்டு டிஃபரெண்ட்ல போயிட்டே இருக்கீங்களே எப்படிங்க? இங்க சௌந்தர்யாக்கான ஓட்டுகள் ஏற ஏற முத்துக்குமரனுக்கான ஓட்டுகள் ஏறிட்டே இருக்கு. பாதி பாதி டிஃபரெண்ட்ல அப்படியே சர்வே ஆயிட்டே இருக்காங்க. கூட மட்டும் குறைய மாட்டேங்குது. ஆனா இந்த ஓட்டிங்கான ப்ராசஸ் ஆரம்பிச்சதுல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். ரெண்டு பேரும் பாதி பாதி டிஃபரெண்ட்ல போயிட்டு இருக்காங்க. 90,000 ஓட்டுகள் எங்க இருக்கு, 45,000 ஓட்டுகள் எங்க இருக்கு. இருந்தாலுமே சிம்பிளா ஒண்ணு சொல்ல போனா இந்த வீட்டுக்குள்ள எவன் எப்படி எப்படி சைன் ஆனா எனக்கு தெரியல. ஓகேவா? யார் யார் எப்படி சைன் ஆயிருக்கா, வெளியே போய் சோசியல் மீடியால அவங்களுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கும், மக்கள் எப்படி அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு 3 பேருக்கு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஒன்னு நம்ம முத்துக்குமரன், இரண்டாவது நம்ம சௌந்தர்யா, மூணாவது நம்ம தீபக் அண்ணன். இந்த 3 பேருக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ரெஸ்பான்ஸ் வெளியே இருக்கும்னு எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. இரண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்காங்களா, மூணாவது இடத்துல யார் இருக்காங்கன்னா அருண் அவர்களா ஜாக்லின் அவர்களான்னு சொல்லி மாறி மாறி போயிட்டு இருக்குது. ரெண்டு பேருமே சேம் ஓட்டுகளாக எடுத்திருக்காப்ல. எவ்வளவு ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா ஒரு 23,400 ஓட்டுகள். எப்படி 23,400 ஓட்டுகள் எடுத்து அருண் ஜாக்லின், ஜாக்லின் அருண் சொல்லி மாறி மாறி போயிட்டு இருக்காங்களே தவிர யாருமே ஒரு இடத்த ஸ்டெடியா பிடிக்க மாட்டேங்காங்க. இதை தான் சொன்னேன், டைட்டில் வின்னர் ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்கீங்கன்னா ஓட்டுகள் வர மாட்டேங்கப்பா. இல்ல ஓட்டுகளே வர மாட்டேங்க. அதான் எனக்கு புரியல. அது ஏதோ அன்அபிஷியல் ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன். எனக்கு என்னமோ முத்துக்குமரன் டீமோ இல்ல சௌந்தர்யா டீமோ இந்த அன்அபிஷியல் போல மொத்தமா விலை கொடுத்து வாங்கிட்டாங்கன்னு தோணுது. ஏன்னா லாஸ்ட் சீசன் இந்த மாதிரி ஒரு டாக்லாம் போச்சுல, அர்ச்சனா வாங்கிட்டாங்க அப்படின்னா. அப்ப இந்த சீசன்ல யார் வாங்கியிருக்கான்னு தெரியல. அதனால தான் ஜாக்லின்கான ஓட்டுகள் பெருசா வரமாட்டேங்குது போல. வெறும் 23,000 ஓட்டுகள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்குல்ல. ஏன்னா 14 வாரங்கள் நாங்கள் நாமினேஷன் வந்திருக்கோம். அவ்வளோ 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 மக்கள் ஆதரவு எடுத்து பயங்கரமா சர்வே ஆயிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு ஓட்டுகள் இது வந்து ரொம்ப கம்மியா ஃபீல் ஆகுது. அது என்னன்னு சொல்லி நீங்களே சொல்லுங்க. ஃபேன்ஸ் ஆகி நீங்க எல்லாம் ஓட்டுகள் போடுறீங்களா, இல்ல ஓட்டுகள் போடாம சும்மா ஒரு இடத்துல போய் கமெண்ட் போடுறது மட்டுமே ஒரு வேலையா வச்சிருக்கீங்களா, ஓட்டுகள் போடுறது ஒரு வேலையா வச்சிருக்கீங்களான்னு சொல்லி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. இதுல மூணாவது இடத்துல ஜாக்லின், நாலாவது இடத்துல அருண். ரெண்டு பேரும் மாறி மாறி தான் இருக்காங்க. ஒன்றும் பெருசா பொசிஷன் சொல்றதுக்கு இல்ல. ரெண்டு பேருமே தேர்ட் பிளேஸ் அண்ட் ஃபோர்த் பிளேஸா மாத்தி மாத்தி பிடிச்சிட்டு இருக்காப்ல. இல்ல ஃபிஃப்த் பிளேஸ்ல யார் இருக்கான்னு கேட்டீங்கன்னா விஜய் விஷால். அப்படியே அஞ்சாவது இடத்துல விஜய் விஷால் இருக்காப்ல. நான் நினைச்ச ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது. நான் நேற்று நைட் ஒரு விஷயம் சொன்னேன், விஜய் விஷால நீங்க இப்படி அடிக்க அடிக்க அவன் லோவாக லோவாக அவனுக்கான ஓட்டுகள் பயங்கரமா ஏறிட்டே இருக்கும்னு சொன்னேன். அந்த மாதிரி நேற்று நைட்டு பார்க்கும்போது விஜய் விஷால் வந்து ஆறாவது பொசிஷன்ல இருந்தாப்ல. இப்படி ஆறாவது இடத்துல இருந்தாப்ல. இப்ப பார்த்தா அஞ்சாவது இடத்துக்கு வந்திருக்காப்ல. அப்ப என்ன பொறுத்தவரைக்கு அப்ப இது ஒரு பிளான், பக்காவா பிளான் வந்து யூஸ் ஆயிட்டு இருக்கு. இருந்தாலுமே அந்த பிளான்ல வந்து விஜய் விஷால் ரொம்ப மட்டம் தட்டுறது எனக்கு எனக்கு சரியா படல. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை சொல்லுங்க. விஜய் விஷாலை பொறுத்த வரைக்கும் 5வது இடத்துல ஒரு 22,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. அவ்வளோ ஒன்றும் டிஃபரெண்ட் இல்லை. மேல இருக்க ஜாக்லின் அருண் அவர்கள் 23,000 ஓட்டுகள். நம்ம விஜய் விஷாலை பொறுத்த வரைக்கும் 22,000 ஓட்டுகள், வெறும் 1000 ஓட்டுகள் தான். இது அஃபீஷியல் போய் பார்க்கும்போது எப்படி வேணா மாற்றங்கள் இருக்கலாம். அன்அஃபிஷியல் எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது அஃபீஷியல் எப்படி வேணா மாற்றங்கள் இருக்கலாம். ஸோ 5வது இடத்துல விஜய் விஷால் இருக்காப்புல. 6வது இடத்துல தீபக். எப்படி நண்பர்களே பயங்கரமா வெளியே வந்து ஒரு சப்போர்ட் எடுத்திருக்காங்க, மக்கள் மத்தியில பாராட்டப்படுவாங்கன்னு சொல்லி தீபக் அண்ணன் பேரெல்லாம் சொன்னீங்க. ஆனா தீபக் அண்ணன் 6வது இடத்துல இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா சிம்பிளா ஒன்று சொன்னப்போனா இந்த லிஸ்ட்ல இருக்க எல்லாருமே வெளியே பிஆர் டீம் வச்சிருக்காங்க. அதெல்லாம் ஒரு சில பேர்லாம் பயங்கரமான பிஆர் டீம் வச்சிருக்காங்க. ஆனா ஒத்துக்க மாட்டாங்க, எங்கிட்ட எல்லாம் டீமே இல்ல, எனக்கு காசு இல்ல, இஎம்ஐ எல்லாம் ஃப்ரெண்டு தான் கட்டுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா பேண்ட் மட்டும் 15,000 ரூபாய்க்கு போடுவாங்க. இதெல்லாம் அவங்க சொன்னதுதான், நான் எதுவுமே சொல்ல. இது உடனே வந்து நீங்க வந்து வன்மம் தேவையில்லாம கொடுக்காதீங்கன்னு சொல்லாதீங்க. எல்லாமே அக்கா சொன்னது. இஎம்ஐ கட்டுறாங்கன்னு ஒரு சைடு சொல்றாங்க, ஆனா இந்த பக்கம் பார்த்தா பேண்ட் 15,000 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. அப்போ இஎம்ஐ கட்டினா நாங்களாம் பேண்ட் 15,000 ரூபாய்க்கு போடக்கூடாதான்னு கேட்டீங்கன்னா தாராளமா போடலாம் ப்ரோ, நான் அது தப்பே சொல்ல. இருந்தாலும் சொல்றேன், இருந்தாலும் சும்மா எனக்கு சொல்லணும்னு தோணிச்சு, அதனால சொல்றேன். ஓகேவா? அது சொன்னேன், வேற ஒண்ணும் இல்லை. தாராளமா போடலாம், 20,000 ரூபாய் கூட போடலாம், தப்புகளே கிடையாது. இஎம்ஐ இருந்தா கூட நம்ம வந்து எவ்வளவு வேணா செலவு பண்ணலாம், தப்புகளே கிடையாது. தப்புகளே கிடையாது என்பது தப்புகளே கிடையாது. அந்த வகையில தீபக் அண்ணனை பொறுத்த வரைக்கும் பிஆர் டீம் இல்லை, பாவம் அவங்கள ப்ரொமோட் பண்றதுக்கு சரியான டீம் இல்லை. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காண்டி நம்ம தீபக் அண்ணனை பொறுத்த வரைக்கும் 6வது இடத்துல உட்காந்துருக்காங்க. அப்படி 6வது இடத்துல உட்காந்துருக்காங்க. ஒரு 22,000 ஓட்டுகள் தான். திரும்பியே சொல்றேன், நீங்க வந்து 6வது இடம்னு பார்க்க கூடாது, ஓட்டுகள் பார்க்கணும். 22,000 ஓட்டுகள். விஜய் விஷால் என்ன 22,000 ஓட்டுகள், அருண் எவ்வளோ 23,000 ஓட்டுகள், ஜாக்லின் எவ்வளோ 23,000 ஓட்டுகள், எல்லாம் 1000 ஓட்டு டிஃபரெண்ட் தான். அதான் சொல்றேன்ல, எல்லாமே 1000 ஓட்டு டிஃபரெண்ட்ல தான் போயிட்டு இருக்காங்க. யார் எப்படி வேணா ஏறி வரலாம். ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா எனக்கு ஒரு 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 விஷயம் தோணுது ப்ரோ. ஒருவேளை இந்த வீட்டுக்குள்ள வந்த தீபக் அண்ணன் பயங்கரமா ஒரு பிஆர் டீம் செட் பண்ணிட்டு வந்திருந்தா வேற லெவல்ல அந்த மனுஷன் வந்திருப்பான்னு சொல்லி தோணுது. பட் இப்போ யோசிச்சு என்ன பண்ணணும்னு சொல்றதுக்குல. ஸோ கடைசி இடத்துல யார் இருக்காங்கன்னா பவித்ரா அவர்கள் இருக்காங்க. ஸோ பவித்ரா அவர்கள் ஒரு 21,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்ல. எல்லாருமே சேம் அதே 1000 ஓட்டுகள் டிஃபரெண்ட்ல தான் போயிட்டு இருக்காங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், அந்த டைட்டிலுக்கு 2 பேர் போட்டி போடுறாங்கல்ல, முத்துக்குமரன் சௌந்தரி, அவங்க 2 பேருக்கான ஓட்டுகள் மட்டும் தான் வேற லெவல் லீடிங்ல இருக்கு. மத்த எல்லாருமே சரிசமமா ஓட்டுகள் எடுத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரே குட்டையில உருன்னு மட்டை அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஓகேவா? எல்லாரும் தான் சொல்றேன், பொதுவா எல்லாரும் சொல்றேன். பட் டக்குன்னு யாரையும் பிரிச்சு பேசுறேன் நினைக்க கூடாது, எல்லாருமே சொல்றேன். மொத்தத்துல யார் வேணா அந்த மிட் வீக் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம யாரு வேணா அந்த டைட்டில் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. நீங்க ஓட்டுகள் போடுறத வச்சு தான் இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள யார் யார் இருக்கணும், யார் யார் வெளியே போகணும் அப்படிங்கிறத டீம் முடிவு பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கான ஓட்டுகளை பார்த்து போடுங்க அப்படிங்கிறதா என்னோட கருத்தா இருக்கும். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம் இன்னைக்கு வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.